மாப்பிள்ளை பக்கம் காரே வந்துச்சு. ஆனா ஜிபிஎஸ் வழி தவறி சாமியாரின் மடாலயத்துல போய் நின்றுடுச்சு. அப்பா, இங்கதான் பெண் வீடு போல ன்னு சொல்லி உள்ளே போய் சாமியாரை பார்த்துட்டு வந்தாரு. பெண் பக்கம் தயார், வீட்டுல எல்லாம் புடவை, ஜூஸ், மைசூர் பாக் ரெடி. மாப்பிள்ளை வந்து உட்கார்ந்ததும் மாமியார் சும்மா கண்ணாலே ஸ்கேன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. மாப்பிள்ளை முகம் சிவப்பா ஆகிட்டு, மணி அடிச்ச மாதிரி இருக்கு ன்னு உள்ளே நினைச்சுக்கிட்டாரு. பெண் காபி கொண்டு வந்ததும் காபி கிண்ணம் நடுங்கி சத்தமா டிங் டிங்னு ஒலிச்சுது. அதை பார்த்து எல்லாரும் சிரிக்காம சிரிக்காம முகம் சுருக்கிக்கிட்டார்களாம். மாப்பிள்ளை காபி குடிக்கப் போனதும் மூக்கிலே பால் மீசை போட்டு ஹீரோ மாதிரி புன்னகை போட்டாரு. பெண் பார்த்ததும் உள்ளே சிரிப்பு வெடிச்சுடுச்சு. ஆனா வெளியில் சீரியஸா இருந்தாங்க. என் மகன் எப்போதும் புத்தகம்தான் படிப்பான் ன்னு அம்மா சொன்னா. மாப்பிள்ளை உள்ளே நினைச்சுக்கிட்டாரு, பப்ஜிதான் புத்தகம்தானே? பெண் பக்கம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க, சாம்பார் சாப்பிடுவீங்களா? சுடுகாடு படம் பார்க்கிறீங்களா? மாப்பிள்ளை சொன்னாரு, சாம்பாரும் சுடுகாடு படமுமே எனக்கு பிடித்தது. அந்த கேள்வி பதில் சாப்பிடும் போட்டி மாதிரி போய்க்கிட்டே இருந்தது. மாமியார் அடிக்கடி நீங்க எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க ன்னு வளைத்து கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. மாப்பிள்ளை பதிலுக்கு உங்க சாம்பார்தான் நல்ல சம்பளம் மாதிரி இருக்கு ன்னு ஜோக் போட்டாரு. அந்த நிமிஷம் மாமியார் முகம் பிரம்மாண்டமா மாறுச்சு. ஆனா அப்பா உடனே சிரிச்சுட்டு எங்க ஜோடியும் ரெடியே இருக்கே ன்னு சொல்லிட்டாரு. இரண்டு பக்கமும் மணமக்கள் ஹாப்பியா இருக்கேன்னு ஃபில்டர் இல்லாம வீடியோ எடுத்தாங்க. முடிவில் பெண் மாப்பிள்ளை வாட்ஸ்அப்லேயே ஹாய் ஹலோ என்று ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா யாருக்கும் தெரியாம டூயட் போட ஆரம்பிச்சாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.